ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாத்துக்குமே நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான பொழுதுபோக்கு என்டர்டெயின்மெண்ட்டுங்கிறது இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்துட்டு சாங்ஸ் கேட்குறதா இருக்கலாம், ஒரு சில பேருக்கு மூவிஸ் பார்க்குறதா இருக்கலாம், சில பேருக்கு வெப் சீரிஸ் பார்க்குறதா இருக்கலாம், சில பேருக்கு விளையாடுறது செஸ் விளையாடுறதா இருக்கலாம், இல்லை கிரிக்கெட் விளையாடுறதா இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விதமான பொழுதுபோக்குங்கிறது இருக்கும். இந்த கேட்டகரியில் நியூஸ் செய்திகள்ங்கிறதும் ஒரு பொழுதுபோக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். ஏன்னா நம்மளை ரூல் பண்ணுற மீடியா இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க நம்ம எல்லாத்துக்குமே ஒவ்வொரு விதமான என்டர்டெயின்மெண்ட் பொழுதுபோக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் நியூஸுங்கிறது ஒரு பொழுதுபோக்கு தான். ஏன்னா நீங்களே அன்றாட நியூஸை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதில் எந்த அளவுக்கு தேவையான விஷயங்கள் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது. நமக்கு தேவையான விஷயங்களும் ரொம்ப ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் மட்டும்தான் இருக்கும். மேபி இன்னைக்கு கிளைமேட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதோ, இல்லை இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் நமக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதோ, இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்பவுமே ஃபில்டர் பண்ணி நம்ம பார்க்குறதா தான் இருக்கும். பட் தேவையில்லாத விஷயங்கள் தான் அதிகமாக இருக்கும். இதை நம்ம எல்லாருமே அக்ரி பண்ணிக்க முடியும். ஏன்னா நியூஸ்ங்கிறது ஒரு பொழுதுபோக்குன்னு நான் சொன்னோன்னே உங்களோட மைண்டில் ஒரு ஃபில்டர் இருக்கும். அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது, பொது அறிவுங்கிறது எனக்கு வேணும், கண்டிப்பாக ஜென்ரல் நாலேஜுங்கிறது இருந்தால் தான் நம்ம என்னோட எப்போவுமே என்னோட சரௌண்டிங்ஸில் நான் எல்லாமே தெரிஞ்சிருக்க முடியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு உங்கள் மைண்டில் ஒரு தாட் வரும். பட் உண்மையாக நீங்கள் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. என்னதான் உங்கள் மைண்ட் உங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாலும் அது வெறும் உங்களோட சப்கான்சியஸில் இருக்கிற ஒரு ஃபில்டர் மட்டும்தான். ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே அப்படியே வந்துட்டு வளர்க்கப்பட்டிருக்கோம், பார்ன் அண்ட் பாட்டப் நம்ம அப்படிதான். இதுலேயும் நியூஸுங்கிறது ஒரு குறிப்பிட்ட ஏஜ் கேட்டகரிக்கு மேலே இருக்கவங்களுக்கு தான் ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆகுது. மேபி ஒரு சில பேர் ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு மேலே அவங்களுக்கு எதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களோட கவனம் ஃபுல்லாகவே நியூஸ் மேலே தான் போகுது. அப்போ அவங்க டெய்லியும் காலையில் பேப்பர் படிக்கிறதோ இல்லை வந்துட்டு ரெகுலராக நியூஸ் பார்த்துட்டே இருக்கிறதோ, அதில் இருக்கிற நெகட்டிவான விஷயங்களை கன்சியூம் பண்ணிக்கிட்டு அது சம்மந்தமான எண்ணங்களை அடிக்கடி திங்க் பண்ணிட்டு அதே மாதிரியான விஷயங்களை அவங்க வாழ்க்கையிலையும் மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்கள் திரும்பி திரும்பி சிந்திச்சுட்டே இருந்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹாஸ்பிட்டல் நியூஸை பற்றி கேட்டே இருக்கீங்க, இல்லை வந்து ஒரு நெகட்டிவான ஒரு ஆக்சிடென்ட் பற்றி கேள்விப்பட்டே இருக்கீங்கன்னா, அதே விஷயம் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பார்க்கறதுக்கோ இல்லை நீங்கள் ரியாலிட்டியில் அதை உருவாக்குறதுக்கோ கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நியூஸுங்கிறது தேவையா தேவையில்லையாங்கிறது ரெண்டாவது விஷயம். இப்போ நான் என்னோட பர்சனல் அனுபவத்தில் கேட்டிங்கன்னா நான் நியூஸ் ரொம்ப நாள் பார்க்கறதில்ல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தேவையான இன்னைக்கு தேவையான நியூஸ் வந்துட்டு எப்படியோது என்ன என்னோட சரௌண்டிங்ஸில் இருக்கவங்க மூலம் எனக்கு கண்டிப்பாக வந்து வந்து சேரும். ஸோ நீங்கள் நியூஸுங்கிறது ஒரு பொழுதுபோக்குங்க தான் பொழுதுபோக்குங்க தான் தெரிஞ்சுக்கிட்டு அது ஒரு அடிக்ஷனாக மாறாமல் அதை எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சிங்கன்னா, எப்படி நீங்கள் சோசியல் மீடியா ஒதுக்கி வைக்கணுமோ அந்த மாதிரி நியூஸுங்கிறது ஒரு தேவைங்கிறதுல ஒரு ஃபைவ் பர்சன்ட் தான், தேவையில்லாதங்கிறதான் மிச்சம் நைன்டி ஃபைவ் பர்சன்ட். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதை இப்போ இந்த மாதிரி வேறு ஏதாவது நான் பேசணும்னு நினச்சேன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். See you.